Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Happy new year. வரப்போகிற பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலுக்காக எல்லாருமே வீடு க்ளீன் பண்ணிகிட்ருப்பீங்க. எங்கள் வீட்டில் நான் எல்லா வேலைகளையுமே முடிச்சிட்டேன். போகி பண்டிகை அன்றைக்கி வீடெல்லாம் துடைக்கிறதோடு மட்டும்தான் இருக்குது. நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீடெல்லாம் துடைச்சிட்டு நிலைவாசப்படியெல்லாம் கோலம் போட்டிருந்தேன்னா, சரி எங்கள் வீட்டு குட்டி அரண்மனையை உங்களுக்கு சுற்றி காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இது வந்து நான் கோயம்புத்தூரில் வாடகைக்கு இருக்கிற வீடு தான். என்னோடய சொந்த ஊரில் எனக்கு சொந்த வீடு இருக்குது. சின்ன வீடு தான், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதை நான் நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் எங்கள் வீட்டு நிலைவாசல். நிலைவாசப்படியில் மஞ்சள் தடவி இருந்தேன், கழுவிட்டு இப்போ வந்து வெள்ளை கோலம் போட்டிருக்கேன். போகி பண்டிகை அன்னைக்கு நல்லா கழுவிட்டு மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு அதுக்கு பிறகு இன்னும் நிறையா அலங்காரங்கள் செய்ய வேண்டி இருக்குது. நிலைவாசப்படிக்கு பக்கத்தில் வந்துட்டு நான் ஒரு வாஸ்து தொட்டி வச்சுருக்கேன். சின்ன வெண்கல தொட்டி தான். அதில் பூ கிடைக்கிறப்போல்லாம் நான் போட்டுருவேன். பக்கத்துலேயே ஒரு கோமாதா, கன்றுக்குட்டியும் பசுமாடும் இருக்கிற மாதிரி. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள். நம்ம வீட்டில் இருக்க வேண்டிய பூஜை அறைகளில் இருக்கக்கூடிய முக்கியமான பொருட்களில் இந்த கோமாதாவும் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கணும் கண்டிப்பாக. ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு ரூமு, பெட்ரூம், அதோட அட்டாச்சாக பாத்ரூம். இதுதான் நாங்கள் இருக்கிற வீடு. எனக்கு மணி பிளான்ட் செடினா ரொம்ப பிடிக்கும். சமீப காலமாக இந்த டேபிளில் கூட, ஆஃபீஸ் டேபிளில், மற்றபடி வீட்டில் வரவேற்பறைகள் எல்லாம் வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருளாக இந்த மணி பிளான்ட் செடி வளர்ந்துகிட்ருக்கு. கொஞ்ச காலமாக தான் இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக வந்துக்கிட்டு இருக்குது. இது தண்ணியிலே வளரக்கூடிய தாவரம் அப்படிங்கிறதுனால ஆஃபீஸ் டேபிளில் கூட எல்லாருமே வச்சுருக்காங்க. இது பார்க்குறதுக்கு பசுமையாக நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உண்டு பண்ணும். அதுக்காக தான் இந்த செடியை எல்லாருமே வச்சுருக்கிறது. 1 lakh சப்ஸ்கிரைபருக்கு நான் ரீச் பண்ணதுக்கு பிறகு எனக்கு வந்து சில்வர் ப்ளே பட்டன் கொடுத்துருக்காங்க. இதுதான் என்னோடய ஃபேமிலி. என்னோடய பையன், பொண்ணு. இப்போ எல்லாருமே வளர்ந்துட்டாங்க. இது சின்ன வயசில் எடுத்த ஃபோட்டோஸ். என்னோடய ரிசப்ஷன் ஹால் இப்படி தான் இருக்கும், குட்டியாக இருக்கும். பாப்பா வந்து படிச்சுட்ருக்கா. இதுதான் என்னோடய கிச்சன். ரொம்ப சின்ன கிச்சன் தான். கபோர்டு வந்து அதிகமாகவே இல்லை. இருக்கிறதுக்குள்ளே தேவையான பொருட்களை மட்டும் வச்சுட்டு மீதம் எல்லாத்தையுமே நான் கட்டி மேலே போட்டுட்டேன். இது வந்து நான் ஷார்ட்ஸில் கூட போட்டிருக்கேன். பாத்திரம் விளக்குற ஸ்க்ரப்பரை வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டான காப்பி வடிகட்டியை கட் பண்ணி வச்சுக்கணுன்னு. அதே போல் இந்த மாதிரி டூத் ப்ரெஷ்ஷை உல்ட்டாவாக கட் பண்ணி வச்சுட்டோன்னா நல்லா மிக்சி இந்த மாதிரியான பொருள்களை தேய்க்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். மற்றபடி இது வந்து கிச்சனுக்கு பக்கத்துலேயே ஒரு டவல் வச்சுருக்கேன்.
இது வந்து 2 ஸ்பாஞ்ச் இருக்குது. ஒன்று வந்து அடுப்பு துடைக்கிறதும், இன்னும் வந்து பூஜையில் உள்ள பொருட்களை அந்த பூக்களை துடைக்கிறதுக்கும் வச்சுருக்கேன். காலையிலே சமைச்சது. நான் எப்போதுமே அடுப்பு மேலே பாத்திரம் வைக்காமல் இருக்க மாட்டேன். வெறும் அடுப்பாக வைக்கக்கூடாது, பாத்திரம் கண்டிப்பாக இருக்கணும். மட்டன் குழம்பு சாதம் வச்சாச்சு. நான் வந்து ரேஷன் அரிசி வடிக்கிறதுனா அந்த மண்பானையில் தான் நான் வடிப்பேன். இது வந்து நான் கிராஃப்ட்டுக்காக செஞ்சது தான் வீடியோஸு. அட்டையில் துணி காய வைக்கிற கிளிப்பை ஒட்டி வச்சுக்கலாம், பிரித்த பொருட்களை அதுக்குள்ளே வச்சுக்கலாங்கிறதுக்காக. இந்த செல்ஃபில் தான் எனக்கு தேவையான பாத்திரங்கள் அனைத்தையுமே நான் வச்சுருக்கேன். தேவைப்படுறது தான் ஒரு 2 இல்லை 3 நபருக்கான பாத்திரங்கள். அந்த ஸ்டாண்டில் கரண்டியை மாட்டினோன்னாக்கா எடுக்கிறதுக்கு, பொருள்களை எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதி கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் ஸ்டாண்ட்லேயே குட்டி ஸ்டாண்டிங்கிட்டு இருக்குது, அதிலேயே வச்சுட்டேன். இந்த மாதிரி ஒரு அல்வா டப்பாவில் நம்மளுக்கு தேவையான அனைத்து பிளேட்ஸையும் நீங்கள் எடுத்து போட்டு வச்சுக்கலாம். நம்ம வந்து தனியாக இதை இவ்வளோ பிளேட்ஸையும் குட்டி பாக்ஸு தான் நான் வச்சுருக்கேன். அதுக்குள்ளே பாருங்கள், ஒரு 10 பிளேட்ஸுக்கு மேலே நான் வச்சுருக்கேன். எனக்கு சமையல் பண்ணும்போது குட்டி குட்டி பிளேட்ஸ் நிறையா தேவைப்படும், வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி வைக்கிறதுக்கு. அதுக்காக நம்ம தனியாக ஒரு இடத்த வச்சோம்னாக்கா அது நிறைய இடத்த அடிக்கும். இந்த மாதிரி அல்வா டப்பாவில் நீங்கள் வைக்கும்போது இடமும் சேவ் ஆகும். இது வந்து தேவையில்லாதது, எப்போவாவது தேவைப்படுற பொருட்கள், யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா எடுக்கக்கூடிய பொருட்கள் அதெல்லாமே நான் வச்சுட்டேன் மேலே. பூஜைக்கு உண்டான பொருட்களை மட்டும் கீழே வச்சுட்டு மித்தது எல்லாமே அகல் விளக்குகள், கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றுனதெல்லாம் விளக்கி கழுவி மேலே வச்சுட்டேன். எப்போதும் இந்த கிச்சனுக்கு பக்கத்தில் உள்ள இந்த கவுண்டர் டாப் வந்து நான் ஃப்ரீயாக தான் வச்சுப்பேன். ஏன்னா நம்ம சமைக்கும்போது இட வசதி குட்டியாக இருக்கிறதுனால எனக்கு பத்தாது, கீழே வச்சு வச்சு எடுக்க முடியாது இல்லையா? அதுக்காக இந்த பிளேஸ் தான் நான் வச்சு சமையல் பண்ணுற இடம். அடுப்பு பக்கத்தில் எதுவுமே வைக்க முடியாது, அதுக்காக இந்த இடத்த எப்போதுமே நான் காலியாக தான் வச்சுப்பேன். இந்த பாக்ஸ் எல்லாத்துலேயுமே நான் வந்துட்டு தேவையான குட்டி கரண்டிகள் தனியாகவும் பெரிய ஸ்பூன் தனியாகவும் வச்சுருக்கேன். மற்றபடி நம்ம கிச்சனில் வந்து வச்சுருக்க வேண்டிய முக்கியமான டூல்ஸ்களில் மிக முக்கியமானது இது. கத்திரிக்கோல், கத்தி, ஸ்க்ரூ ட்ரைவர், கொரடு, இது எல்லாமே நான் தனியாக ஒரு ஸ்டாண்டில் வச்சுருப்பேன். குக்கரோ மிக்சியோ எது லூஸ் ஆகிடுச்சுனாலும் நான் டக்குன்னு எடுத்து வச்சுருவேன், அதை வச்சு திருவிப்பேன். மார்க்கர் ஒன்றும் நான் வச்சுப்பேன். மளிகை பொருட்கள் ஏதாவது தீர்ந்து போச்சுன்னா உடனே ஒரு பேப்பரும் பக்கத்தில் வச்சுருக்கிறது எழுதி வச்சுப்பேன். இது வந்து கிச்சனில் நம்ம வச்சுக்கக்கூடிய முக்கியமான பொருட்கள். ஃப்ளாஸ்க்கு வந்து இப்போ பனி நேரங்கிறதுனால எப்படி வெந்நீர் வச்சாலும் ஆறி போயிடுது இல்லையா, அதுக்காக நான் அதில் ஹீட் பண்ணி வச்சுப்பேன். இந்த 2 செல்ஃபு தான் எனக்கு பொருள்கள் வைக்கிறதுக்கு, இதுக்குள்ளே தான் நான் வச்சுருக்கேன்.
எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி இதுக்குள்ளேயே வச்சுருக்கேன். ஒரு குட்டி தட்டு வச்சு அதுக்குள்ளே குட்டி குட்டி டப்பாக்களை எல்லாம் நான் போட்டு வச்சுருக்கேன். நம்ம ரோலிங் பாக்ஸ் கடைகள்ல எல்லாம் வாங்க தேவையில்ல. நம்ம தட்டு வச்சு சாப்பிட்ற தட்டுக்குள்ளே வச்சு நம்ம சுற்றி விட்டு எடுத்துக்கலாம். மற்றபடி தேன் பாட்டில் நான் நிறையா வாங்குவேன். பாட்டில்களில் நான் நிறையா வச்சுருக்கேன். வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் அந்த பாட்டில்களில் இஞ்சி பூண்டு இந்த மாதிரியான பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு வச்சுட்டோன்னா நாள் பட கெட்டு போகாது. இதுதான். இதுக்குள்ளே மிளகு, ஜீரகம் இந்த மாதிரி பவுடர் ஐட்டம்ஸ் வச்சுருக்கிறேன். நான் வந்து வீடியோவுக்காகவோ அழகுக்காகவோ எந்த ஒரு பொருளுமே காசு கொடுத்து வாங்க மாட்டேன். பணத்தை சேமிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், செலவு பண்ணுறது ரொம்ப ஈஸி. இந்த மார்க்கரும் இந்த பேப்பரும் நான் ஏன் வச்சுருக்கேன்னா, எடுக்கும்போது ஏதாவது தீர்ந்து போணுச்சுன்னா நம்ம டக்குன்னு அந்த இடத்துல குறித்து வச்சுக்கலாம். எனக்கு சாமிக்குன்னு தனியாக செல்ஃப் எதுவுமே கிடையாது, இது கீழே தான் வச்சுப்பேன். நான்வெஜ் எல்லாம் சமைக்கும்போது சில நேரம் ஸ்க்ரீன் போட்டுருவேன். இதில் போட வசதி இல்லை. இது என்னோடய சாமி என்னை ஏற்றுக்கும். நான் பெருசாக எந்த தப்புமே செய்ய மாட்டேன். அதுக்காக நான் வந்து என் சாமிக்கிட்ட நான் பேசுவேன். எங்களுடைய குலதெய்வம் வந்து பைரவர், எனக்கு பிடிச்ச தெய்வம் வந்து முருகர். அதனால் என் சாமி என்னை ஏற்றுக்கும். பிறர் கெட்டு போகணும்னு நினைக்கக்கூடாது. அதை விட நான் பெருசாக நினைக்கிறது மற்றவங்களுடைய மனசை வந்து நோகடிக்கக்கூடாது, எந்த காரணத்துக்காகவும் நோகடிக்கக்கூடாது அப்படின்னு நான் நினப்பேன். ஆனால் என்னை நிறைய பேர் நோகடிக்கிறாங்க. அதையெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். எல்லாத்தையும் கடந்து தான் போகணும் அப்படிங்கிறதுக்காக என் லைஃப்பில் வந்து ஒரு மிகப்பெரிய கஷ்டத்துலேருந்து நான் மீண்டு வந்துகிட்ருக்கேன். அது கஷ்டம்னு சொல்ல முடியாது. என்னுடைய இறுதி நாட்கள் வரை தொடரக்கூடிய ஒரு பேரிழப்பை நான் சந்திச்சுட்டு வந்திருக்கேன். ஆனால் அதிலேருந்து நான் மீண்டு வர்றது சில பேருக்கு பிடிக்கல, பொறாமையாக இருக்காங்க. அவங்களையெல்லாம் நான் பார்க்கல. எனக்கு வந்து என்னை நம்பி இருக்கிற என்னோடய ஜீவன்கள், என் கணவர், குழந்தை, இவங்களுக்காக நான் வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லா வித கஷ்டங்களையும் மீண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு பிடிச்சது இந்த யூடியூப் சேனல். இதில் எனக்கு தெரிஞ்ச பலவிதமான கண்டென்ட்டுகளை நான் போட்டுட்ருக்கேன். நிறைய பேருக்கு என்னோடய சேனல் பிடிச்சி போய் தான் சப்ஸ்கிரைபர் பண்ணுறாங்க. இந்த வீடியோஸ் பார்த்துட்டும் நிறைய பேருக்கு பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதுதான் நான் எங்களுடைய வசந்த மாளிகை.
என்னோடய சொந்த ஊரில் இருக்கும்போதும் நான் எங்கள் வீட்டை எடுத்து போட்டிருக்கேன். அதை நீங்கள் கொஞ்சம் பேர் தான் பார்த்துருக்கீங்க. என்னோடய உயிர் என்னோடய பாரதி. என்னோடய பாரதி பேரில் தான் நான் வந்து யூடியூப் சேனலே ஆரம்பிச்சிருக்கேன். En ulagam En Bharathi அப்படின்னு சொல்லிட்டு. கிச்சன் முடித்தாச்சு, ஹால் பார்த்தாச்சு, இப்போ ரூமுக்கு வந்திருக்கோம். இதுதான் எங்களுடைய பெட்ரூம். சின்னது தான், ஒரு கட்டில் ஒரு பீரோல் வச்சுக்கிற அளவுக்கு தான் இருக்கும். Attach bathroom. இங்கேயும் நான் ஒரு மணி பிளான்ட் செடி வச்சுருக்கேன் பாருங்கள். எனக்கு மணி பிளான்ட் செடினா ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். எல்லா இடங்கள்லையுமே நான் மணி பிளான்ட் செடி வச்சுருக்கேன். இதில் பூரா பவுடர், மற்றபடி இதில் வந்து ஜுவல்ஸ் வச்சுருக்கேன். பவுடர்னு நினைக்காதீங்க, எல்லாமே கவரிங் வளையல்கள் தான். நாங்கள் வந்து மீடியமான உள்ள குடும்பத்தில் உள்ளவங்க தான். ரொம்ப ஹைன்னு சொல்ல முடியாது, லோன்னு சொல்ல முடியாது. இது வந்து சன் க்ரீம், ரொம்ப சூப்பரான ஒரு க்ரீம். இது நீங்கள் முகத்தில் போட்டிருக்கதே தெரியாது, சூப்பராக இருக்கும். வெயிலுக்கு இதை போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சிட்டு கோகுல் சாண்டல் இல்லைன்னா மைசூர் சாண்டல் பவுட்ரு போட்டிங்கனாக்கா நல்ல ப்ரைட்டாக இருக்கும் உங்களுடைய ஃபேஸ் வந்து. இந்த செல்ஃபு இதுதான், இதுக்குள்ளே தான் இதெல்லாம் நான் வச்சுருக்கேன். அயன் பாக்ஸ், மற்றபடி இந்த பொருட்கள். இந்த குட்டி பூனைக்குட்டி மாதிரி இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கீழே வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறது பொட்டு, ஸ்டிக்கர் எல்லாமே நான் வச்சுருக்கேன். என்னோடய பாப்பா மட்டும்தான் பெட்டில் படுப்பாள். நாங்கள் வந்து கீழே தான் படுத்துப்போம். என் பையன் நான் எல்லோரும் எங்களுக்கு பெட்டில் படுக்க பிடிக்காது. பாய் விரித்து தான் நாங்கள் படுத்துப்போம். இந்த செல்ஃபில் தான் நாங்கள் துணியெல்லாம் அடுக்கி வச்சுருக்கோம். பீரோவில் என்னோடது, எங்கள் பாரு, சந்தியா எல்லாரோடதும் இருக்குது. இது சந்தியாவோட காலேஜு போடுற ரெகுலர் ட்ரெஸ்ஸு. பீரோலில் உள்ள ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்து மடிக்கிறது என் பாப்பா தான். ரொம்ப சூப்பராக ட்ரெஸ் எல்லாம் மடித்து அழகாக வைப்பா, நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. குட்டி குட்டி பொம்மைகள், சின்ன குழந்த மாதிரி எனக்கு பொம்மைகள் ரொம்பவே பிடிக்கும். என் பொண்ணுக்கும் பிடிக்கும். என்னோடய இந்த வீடியோஸ் பார்க்குற அனைவரும் வாழ்க வளமுடன். இதுதான் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ். இது வந்து ஒரு கோவில் திருவிழாவில் எனக்கு ஜானகின்னு ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thanks Janaki. எங்களுடைய வீடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வீட்டை எப்படி நீட்டாக வச்சுருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? வேறு ஏதாவது நான் மாற்றங்கள் செய்யணுமா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய குட்டி முருகர் அழகாக இருக்காங்க.
கேலண்டர் பேப்பரை வந்துட்டு ஒரு ரப்பர் பேண்டு போட்டு இந்த மாதிரி மடித்து வச்சுக்கிட்டிங்கனாக்கா ஏதாவது எண்ணெய் கறை பட்டுடுச்சு அப்படின்னாக்கா அதை துடைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். என்னோடய பாப்பா பரதநாட்டியம் கற்றுக்கும்போது, இது காலேஜ் போனப்போ. En ulagam En Bharathi இவன் தான். I love you Bharathi, I miss you Bharathi. என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய இந்த வளர்ச்சிக்கு 1,22,000 பேர் துணையாக இருக்கிறீங்க அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. வாழ்க வளமுடன். Happy new year, wish happy Pongal.